திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடுகளில் இன்றைக்கு தீவிரமாக தீவிரவாதிகளுடைய தாக்குதல்களும் பலவிதமான வன்முறைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிற செய்திகளை ஆங்காங்கே கேள்விப்பட்டு வருகிற அதே சூழ்நிலையில் இந்தியாவில் ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே கடந்த நாட்களிலே பகல்காம் பகுதியிலே சுற்றுலா பயணிகள் சுமார் 36 பேர் சுட்டு கொல்லப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மீண்டும் காஷ்மீர் பகுதியிலே அங்குள்ள ஸ்ரீநகர் அருகே 3 தீவிரவாதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலத்திலே கடந்த நாளிலே அங்குள்ள பிஜாப்பூர் மாவட்டத்திலே மாவோயிஸ்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலே நடைபெற்ற அந்த தாக்குதலில் 4 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தீவிரவாதிகளுடைய, அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட மாவோயிஸ்டுகள் வன்முறை தாக்குதல்களை நடத்துகிற சம்பவங்கள் தீவிரமாக இந்தியாவிலும் நடைபெற்று வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு தீவிரவாதிகளுடைய திட்டங்கள் அழிக்கப்பட, அவைகள் நிமித்தமாக தேசத்தில் அழிவுகள், வன்முறைகள், இரத்தம் சிந்துதல் தொடராதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த 18 மாதங்களில் மட்டும் பஸ்தர் மலைத்தொடரிலே நடைபெற்ற மாவோயிஸ்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் நடைபெற்ற தாக்குதல்களில் 425 மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, 2025ஆம் ஆண்டிலே மட்டும் 81 மாவோயிஸ்டுகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து நீடித்து வருகிற இந்த அசாதாரண சூழ்நிலை சத்தீஸ்கர் மாநிலத்திலே மாற்றி அமைக்கப்பட ஆண்டவர் தாமே நல்ல ஒரு சமாதான சூழ்நிலையை அந்த பகுதியிலே கட்டளையிட, குறிப்பாக அந்த பிஜாப்பூர் மாவட்டத்திற்காக ஜெபிப்போம், சத்தீஸ்கர் மாநிலத்திற்காக ஜெபிப்போம், பஸ்தர் மாவட்டத்திற்காக ஜெபிப்போம். கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை கட்டளையிட, வன்முறைகள் தாக்குதல்கள் நிறுத்தப்பட, தீவிரவாதிகளுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற வன்முறைகள், தீவிரவாதிகளுடைய தாக்குதல்களை தொடர்ந்து நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம். தீவிரவாதிகளுடைய திட்டங்கள் அபத்தமாக்கப்பட ஜெபிக்கிறோம். தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்தியாவின் எல்லை பகுதியிலே, ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே, ஆண்டவரே, இந்த எல்லைக்கோட்டு பகுதியிலே தீவிரவாதிகள் நுழையாதபடிக்கு தேவ ஆவியானவர் பாதுகாப்பை கட்டளையிட கர்த்தருடைய ஆளுகை கடந்து வர ஜெபிக்கிறோம். வன்முறையும் இரத்த சிந்துதலையும் தீவிரித்து கொண்டு வர போராடுகிற சத்துருவின்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலத்திலே ஆண்டவரே, பிஜாப்பூர் மாவட்டத்திலே கடந்த நாட்களிலே ஆண்டவரே அந்த தேசிய ஆண்டவரே இந்திராவதி பூங்காவிற்கு அருகே உள்ள காட்டுப்பகுதியிலே பாதுகாப்பு படையினருக்கும் மாவோயிஸ்டுகள் நடைபெற்ற அந்த தாக்குதலில் மாவோயிஸ்டுகள் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அது மட்டுமல்ல, பஸ்தர் மாவட்டத்திலே ஆண்டவரே அந்த பஸ்தர் மலைத்தொடர் பகுதியிலே தொடர்ந்து ஆண்டவரே அப்பா மாவோயிஸ்டுகள் ஆண்டவரே தகப்பனை வன்முறை தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்று கேள்விப்பட்டு அதற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த வருடத்தில் மட்டும் 81 மாவோயிஸ்டுகள் ஆண்டவரே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஆண்டவரே வரும் நாட்களிலே தடுத்து நிறுத்தப்பட, ஆண்டவரே பஸ்தர் மாவட்டத்தில் உள்ள ஜனங்கள் பாதுகாக்கப்பட, சத்தீஸ்கர் மாநிலத்திற்காக பிஜாப்பூர் மாவட்டத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே இந்த மாவோயிஸ்டுகளுடைய ஆண்டவரே தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு நல்ல ஒரு இயல்பு சூழ்நிலைக்கு மக்கள் திரும்ப ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். வன்முறைகள், இரத்த சிந்துதல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படட்டும். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.